வீட்டில் தடபுடலாக விருந்து நடக்குது அப்படின்னா எவ்வளவோ வெரைட்டி இருந்தாலும் இந்த அவிச்ச முட்டை எங்கே இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் தேடுவாங்க. இந்த ரெசிபி சூப்பராக இருக்குங்க. எங்களின் நேர்த்தியான மசாலா கலவை மற்றும் மாறுபட்ட சுவைகளை ருசித்து மகிழுங்கள். Kayal Samayal Masala, இனி எல்லாம் சுவையே. இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். மிக்சி ஜாரில் ஒரு பல்லாரி வெங்காயம் அதை நாலாக கட் பண்ணி இதோட சேர்த்துங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு, அதை தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிங்க. Kayal Samayal பெப்பர் மசாலா பவுடர் இதில் எல்லாமே கலந்துருக்கு. ஸோ இதில் ரெண்டு டீஸ்பூன் ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சமாக தண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது எல்லாமே நைஸாக அரைச்சி எடுத்துருக்கணும். இப்போ ஒரு பேனில் சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துங்க. எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதை காஞ்சதுக்கப்புறம் சீரகம், கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுது, மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துங்க. உப்பு ஒரு சிட்டிகை அளவுக்கும் சேர்த்து அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். அதை நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி மசாலாவோட ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் அப்படியே நீங்கள் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம திருப்பி போடலாம். இதில் வந்து நம்ம மேலே அந்த மிளகு தூளையும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும், ஸ்பைஸ் அதிகமாக இருக்கும். இதில் லெமனும் பாதி பிழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நார்மலாக பாயில்டு எக் வைக்கிறதுக்கு பதிலாக அவிச்ச முட்டைக்கு இந்த மாதிரி நம்ம பெப்பர் மசாலாவோடு சேர்த்து வச்சோம்னா பிரியாணி, புலாவு இந்த மாதிரி எல்லா ரைஸ்க்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம செய்கிறத விட அந்த ப்ரெசன்டேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கணும். நம்ம ஒரு அழகான தட்டில் அதை வச்சு அதுக்கு மேலே கொத்தமல்லி இலைகள், பச்சை மிளகா, கொஞ்சமாக ஒரு லெமன் பீஸையும் கட் பண்ணி வச்சிங்கன்னா பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.